வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்தியசாலையின் சார்பாக சித்த மருத்துவர் பி. மதிக்குமார். இப்பொழுது மருவை பற்றி பார்ப்போம். மரு பல விதம் உண்டு. ஒரு விதம் மருல இல்லை, பருவுங்கிறது பல விதத்தில் உண்டு. ஒன்று தொங்கி தொங்கி வரும், பெரிய பெருசாக வரும். ஒன்று ஒன்று ஒட்டி இருக்கும், ஒன்று ஒன்று பெருசு பெருசாக வரும். அது என்னென்ன பால் உண்ணி மாதிரி வரும், ஒன்று ஒன்று சலை மாதிரி வரும், ஒன்று வத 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 வதன்னு அப்படியே இருக்கும். எல்லாம் போட்டு மூக்கை பார்த்து மூக்கில் கொப்பளை மாதிரி பெருசு வரும், பெருசு பெருசாக. மருங்கிறது வேற, பருங்கிறது வேற. பருவை பற்றி இப்போ சொல்ல, மருவை பற்றி சொல்கிறேன். மரு கருப்பாகவும் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் பார்த்தியா, மரு இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி. இது மச்சம் நம்ம சொல்கிறோம். நான் இதை மச்சமாக தான் வச்சுருக்கேன், இது அதிர்ஷ்டமாக இருக்குது, நான் வச்சுக்கிட்டேன். இதுவே பெருசாக இருந்தால் இதை கீழே விழுறதுக்கு என்னவோ நம்மகிட்ட மருந்து இருக்குது. இந்த மச்சம் மாதிரியே பெருசாக முட்டிக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சா அது மரு. இது மச்சம், தெரியுதுங்களா? இந்த பரு நேராக மருந்து நாங்கள் வச்சுக்க இப்போ தயார் பண்ணுற மருந்து அதை வச்சு விட்டு 3 நாள்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போயிடும். அப்படியாப்பட்ட மருந்து தான் நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி காலில் மரு, இந்த இடுப்பில், இந்த கவுட்டியில், கையில், அந்த ஆண்குறி பக்கத்தில், அந்த விரை எடுக்கலை, கை காலில் ஒவ்வொருத்தர் நிறையா இருக்கும், ஒவ்வொருத்தர் புள்ளி புள்ளியாக இருக்கும், முதுகை பார்த்தா கட்டியிருக்கும். இந்த மாதிரி கட்டி உள்ளவங்களாம் என்னமோ இப்போ அருவருப்பாக இருக்கும், கையில் படுக்க முடியாது, போக முடியாது. இந்த கழுத்து பகுதியில் பார்த்தா தத்த பெருசு இருக்கும், தத்த பெரிய மரு இருக்கும். அவங்க அறுவை சிகிச்சை பண்ணி எடுக்கணும்பாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி தலைமுடியில் பார்த்தா அப்படியே தட்டுக்கிட்டு இருக்கும் தனியாக, மறு மாதிரி தத்து பெருசு இருக்கும். கண்ணுக்கிட்ட இருக்கும், காதுகிட்ட இருக்கும், மூக்குக்கிட்ட இருக்கும், வாய்க்கிட்ட இருக்கும், தொண்டை பகுதியில் நிறையா இருக்கும். இவங்கெல்லாம் அருவருப்பாக இருப்பாங்க. இது ஐயோ என்னப்பா அருவருப்பாக இருக்குது, அருவருப்பாக இருக்குமாங்க. கல்யாணம் பண்ண போகிற பொண்ணோ கல்யாணம் பண்ணி போகிற பையனோ அருவருப்படுவாங்க. இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது, எப்படி பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோன்ட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. மூலிகை மருந்து தின்றுருப்பாங்க, சுண்ணாம்பை தொட்டி தொட்டி அதை வச்சுருப்பாங்க, கைத்தை போட்டு கட்டி வச்சுருப்பாங்க, கயிறு போட்டு நூல் மூலமாக கட்டி சுண்ணாம்பை தட்டி வைப்பாங்க. அதனால எதுவுமே ஆக போகிறதில்ல. நிறைய பேர் அப்படிலாம் வந்திருக்காங்க. ஆனால் நாங்கள் அந்த மருந்தில் பரு எங்கெங்கே இருக்கோ மரு, அந்த மருவில் தான் மருந்து வைப்போம். மருவில் மருந்து வச்சாவே அதுவாகவே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 நாளில் ஒரு வாரத்தை சுத்தமாக காணா போயிடும். இது நல்லா கைகண்ட பலன் தான். அது கைகண்ட பலமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மருவாகப்பட்டது நிறையா விதவிதமாக இருக்குது. இது மாதிரி ஒரு சிகப்பாக இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு, அது பால் உண்ணி மாதிரி சிவப்பாக ரத்த கலரில் இருக்கும், அது பால் உண்ணின்னு பேர். மருவுங்கிறது கருப்பாக இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும், கண்ணு பக்கத்தில் கூட இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு 2 நாள் 3 நாளில் மருந்து போட்டாவே அது சரியாக போயிடும். உள்ளுக்குள்ளே எந்த மருந்தும் சாப்பிட வேண்டியதில்லை.
தோல் நோய் மாதிரி அது ஒரு நோய் தான், அது வந்துக்கிட்டே இருக்கும், வெட்ட வெட்ட வந்துட்டு இருக்கும். ஆனால் நாங்கள் கொடுக்குற மருந்தில் மருவெல்லாம் சுத்தமாக காஞ்சி கருவாடாக போய் கீழே பொத்து பொத்துன்னு விழுந்துடும். அந்த மாதிரி அப்படியே அப்படியே ஜாம் ஆயிரும், சுத்தமாக இல்லாமல் போயிடும், பழைய முகம் மாதிரி வந்துடும். தழும்பு கூட இருக்காது. கொஞ்சம் கூட 2 நாள் கூட வச்சோம்னா அது தழும்பு எரிச்சலோ வலியோ எங்கள்கிட்ட மருந்து அந்த மருந்துக்கு கிடையாது. அதில் மருவு உள்ளவங்க அது எப்படியாப்பட்ட மருவாக இருந்தாலும் சரி ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. என்னை வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இந்த வியாதிக்கு என்ன பண்ணுறா ஏது பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நேரடியாக தான் வரணும். மருந்து நேராக அதில் கொரியரில் அனுப்ப முடியாது மற்ற வியாதிக்கு மாதிரி. அதனால் நேரடியாக வந்தீங்கன்னா தங்கியிருந்தோ இல்லை மருந்து நான் தொட்டு பாயிண்டில் வைக்கணும். அந்த பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த பாயிண்டில் தான் அந்த மருந்து வச்சா மட்டும்தான் அது சரியாகும். சரியில்லைனா புண்ணாயிடும் வேறு இடத்த பார்த்தாக்க. அதனால் அது வந்து கொரியரில் அனுப்ப முடியாது. நேராக வந்து பாருங்கள், அதுக்குள்ளே மருந்து தருவோம். தந்தால் நிச்சயமாக அந்த மருவாகப்பட்டது நல்லா போயிடும். ஆணிக்காலுக்கு சொல்லுவேன், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சக்தி சித்த வைத்தியசாலை. ஆண் பெண் ஆசனவாயில் வலியா, கடுப்பா, தடிப்பா, வெடிப்பா, மலம் போக முடியவில்லையா, ரத்தம் வருகிறதா, ஆசனவாய் அருகில் ஓட்டை விழுந்து சலம் வருகிறதா போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வாருங்கள். சக்தி சித்த வைத்தியசாலை, ரம்பா தேட்டர் எதிரில், திருச்சி. செல் 9245220727.